அஞ்சு பவுன்ல வந்து தாலி செயின் எடுக்கணும். கையில இருக்க அமௌண்ட் ரெண்டு லட்சம் தான். ஆனா ஒன் இயர்க்குள்ள அஞ்சு சவரன் எடுக்கணும். இல்ல ரெடியா வந்துட்டு எடுக்கணும்னாலே எனக்கு பிளான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான கால்குலேஷன்ஸா இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒன் இயர்ல அஞ்சு சவரன் தாலி செயின் எடுக்கிறது எப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு ப்ரொசீஜரையும் பண்ணணும். டெபாசிட் பண்ணி வைக்கணும். அந்த ரெண்டு லட்சம் உங்களுக்கு ரெடியாக கிடைச்ச அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த நகை சீட்டுன்னு சொன்னேன்னா அது ஒரு ஏழாயிரம் ரூபாய் சீட்டு நீங்கள் போடணும். இது ரெண்டையும் போட்டிங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் eleven. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரெண்டு லட்சம் தான் என் கையில இருக்கு, ஆனா அஞ்சு சவரன் தாலி செயின் எடுக்கணும். அது எப்படி எடுக்கலாம், எனக்கு ஒரு பிளான் சொல்லுங்க, ஒன் இயர்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு சின்ன கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். பொதுவாக தாலி செயின் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயமே கழுத்துல கயிறுக்கு பதிலா தாலி செயின் போட்டுக்கணும் அப்படிங்கறது தான் ரொம்ப ஆசையா இருக்கும், கனவா இருக்கும். ஸோ என்னோட ட்ரீமும் அப்படிதான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சோடனே தாலி செயின் போட்டுறணும் அப்படிங்கிற ஐடியாலாம் எனக்கு நிறையவே இருந்துச்சு. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் எனக்கு நடந்துச்சு. எல்லாமே என் கையில கிடைச்சிச்சு, ஆனா தாலி செயின் மட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களோட ஃபேமிலியில வந்துட்டு கயிறு மட்டும் தான் போட்டிருக்கணும், தாலி செயின் போட்டா கணவருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் கயிறு தான் போட்டிருப்பேன். அதோட வந்துட்டு செயின் போட்டுக்கிறது எக்ஸ்ட்ரா செயின் போட்டுக்குவோம். ஸோ அது வந்து தாலி செயின் ஃபீல் கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா, தாலி செயினை இந்த இப்ப நான் காட்டிட்டு இருக்க இந்த தாலி செயின் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சவரன் அஞ்சு சவரன் எடுத்து நான் போடவே கிடையாது. ஏன்னா அதை கோர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு செயின் கழுத்துல போட்டுட்டே இருப்பேன் ரஃபீஸ்க்கு. சரி எடுத்தது புதுசாவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு புதுசாவே வச்சிருந்தேன். அது ஒரு நாள் கூட போடல, அப்படியே கொண்டு போய் அடகு வச்சாச்சு. ஸோ இப்படி ஆயிடுச்சு. ஸோ இந்த அஞ்சு சவரன் தாலி செயின் எடுத்ததை பத்தி நான் லாஸ்ட்ல சொல்றேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தாலி செயின் வந்து போறது எல்லாரோட கனவாவும் இருக்கும். ஸோ அதை எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்டாவே நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு தான் அதோட அனுபவம் என்னன்றது தெரியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எங்க அக்காலாம் பாத்தீங்கன்னா ரெண்டு சவரன்லயாச்சும் தாலி சவரன் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ரெண்டு சவரன்ல எடுத்து போட்டு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. பட் அது வந்து பாத்தீங்கன்னா அந்து போச்சு. இப்ப திரும்ப கயிறு தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்துருச்சு. ஸோ இது வந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய கனவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து ரெண்டு லட்சம் எப்படியோ அவங்களுக்கு ஏழு லட்சத்தோ குடுக்குச்சிட்டோ சம்திங் ஏதோ ரெண்டு லட்சம் அமௌண்ட் கையில இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க கேட்டது வந்துட்டு கோல்டு காயினா நான் வாங்கி வைக்கட்டுமா இல்ல பேங்க்ல போட்டு வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ரெண்டையும் விட பெஸ்டான ஒரு விஷயம் என்ன நான் சொல்றேன்னா, நீங்க வந்து பேங்க்லயும் போடக்கூடாது, கோல்டு காயினும் வாங்க வேண்டாம். ஆஹ் ஏன்னா நீங்க இப்ப கோல்டு காயின் வாங்குனீங்கன்னா ஜிஎஸ்டிங்கிறது அசசல் எல்லாத்துலயும் வர்றதுதான், நம்ம எடுக்கிறத பொறுத்து. ஆனா நீங்க இதுக்கு ஒருக்கா ஜிஎஸ்டி கட்டணும், திருப்ப அந்த கோல்டு காயினை ரிட்டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட் கொடுக்க போறது கிடையாது. அதே மாதிரி வேஸ்டேஜும் உங்களுக்கு போடுவாங்க. கம்மியான வேஸ்டேஜா இருந்தாலும் அதுக்கு நீங்க கொஞ்சம் அமௌண்ட் செலவு பண்ணிருப்பீங்க. அஞ்சு சவரன்றப்போ உங்களுக்கு பெரிய அமௌண்ட் தான் லாஸ் ஆகும் ரெண்டையும் சேர்த்து. அதனால வந்துட்டு நீங்க கோல்டு காயினா இருந்தாலும் சரி, பேங்க்ல நீங்க ரெண்டு லட்சமா போட்டு வச்சாலும் அந்த ரெண்டு லட்சம் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே தான் இருக்க போகுது.
ஸோ அதுல வந்து எதுவும் வட்டியோ அந்த மாதிரி வரப்போறது கிடையாது. ஸோ இது ரெண்டுமே என்னை பொறுத்த வரையும் வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கு தான் ஒரு கால்குலேஷன் சொல்லியிருக்கேன், நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். விஷயம், தாலி சவரன் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த தாலி கொடி வந்து பாத்தீங்கன்னா ஒத்தப்படையில தான் எப்பயுமே எடுக்கணும். அதுதான் ரொம்ப நல்லதும் கூட, விசேஷம் கூட. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அஞ்சு சவரனா எடுங்க, மூணு சவரனா எடுங்க. ஆஹ் இல்ல ரெண்டு சவரன் தான் எனக்கு எடுக்கணும்னு அமௌண்ட் இருக்கு அப்படின்னா ஒன்னே முக்கால், அதாவது ஒரு சவரனும் ஆஹ் கொஞ்சம் அந்த ரெண்டு சவரனுக்கு ஒரு பத்து மில்லிகிராமோ இருபது மில்லிகிராமோ கம்மியா வச்சு எடுத்தீங்கன்னா அது ஒன்னே முக்கால் ஆயிடும். அப்படிங்கிறப்ப ரெண்டு தொடாது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாலு சவரனா எடுக்கணும்னு நினைக்கிறவங்க மூணே முக்கால், அந்த அதுல ஒரு கிராம் மில்லி கிராம்ஸ் கூட கம்மியா வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அது ஒத்தப்படையில தான் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி எடுத்து பழகிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தாலி சரடு, தாலி அந்த சரடு போடுறதுமே ஒத்தப்படையில தான் போடுவாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டா வாங்குவாங்க. ஆனா வந்து அந்த டோட்டலா எல்லாமே தாலி கொடி அந்த சரடு எல்லாம் சேர்த்து வந்து நம்ம கழுத்துல எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒத்தப்படையில தான் முடியணும். ஸோ அந்த மாதிரி போடுறது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்க வந்து இனிமே இதுவரையும் தெரியாதவங்க விட்டுருங்க, தெரிஞ்சவங்க இதை பார்த்தவங்க ஒத்தப்படையில எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி எடுக்க பாருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும்தான் நான் இதை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்க எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமௌண்ட்டு தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஒன் இயர்ல அஞ்சு சவரன் தாலி செயின் எடுக்கணும், இல்லை வந்து ரெடியாக எடுக்கணும்னாலும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரெண்டு லட்சம் இருக்குன்னா பேங்க்ல போட்டு வச்சிங்க அப்படின்ற பட்சத்தில் அது ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சமாக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு ஒன் இயர் நான் வந்துட்டு பிளான் பண்ணுறேன், ஒன் இயர்க்குள்ளே தான் எடுக்கணும், ஆனால் எனக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கிடைச்சிருக்கு, இந்த ரெண்டு லட்சம் அமௌண்ட்டை நான் வீட்டில் வச்சுருந்தேன்னா வெட்டியாக போய்டும், அதனால பேங்க்ல போட்டு வச்சா கரெக்டாக நான் ஏதாச்சும் பிளான் பண்ணும்போது எனக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கிடைக்கும் போது, இல்லை நகை சீட்டு போடும்போது அந்த மாதிரி விஷயம் நகை சீட்டு முடியும் போது இந்த அமௌண்ட்டை எடுத்து நகை எடுத்துக்கவா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இல்லை கோல்டு காயினாக எடுத்து வச்சேன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ என்னோட பிளான் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு லட்சம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு கிராம் மாதிரி பார்த்தோம்னாலும் உங்களுக்கு இருபத்தொம்போது கிராம் கிடைக்கும். அதாவது நீங்கள் கையில் வச்சிருக்கும் போது அதோடதுக்கு வந்து எவ்வளோ ரெண்டு லட்சத்துக்கு மதிப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது கிராம் கிடைக்கும். ஸோ அந்த இதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபுல் அமௌண்ட்டையுமே நீங்கள் வந்துட்டு ஒரு ஜுவல்லரியாவோ இல்லை கோல்டு காயினாக எடுக்கணும்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்துக்கு தான் இருபத்தொம்போது கிராம் கிடைக்குது. இதுவே நீங்கள் கோல்டு காயின் எடுக்க போறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிட்டேனாலும் வேணும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு வேஸ்டேஜும் கட்டணும், ஜிஎஸ்டியும் கட்டணும். அப்போ வந்து உங்களுக்கு பெரிய அமௌண்ட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் இருக்குன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிட்ட லாஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி லாஸ் ஆகக்கூடாது. ரெண்டு லட்சத்துக்குமே எனக்கு தங்கமாக வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெபாசிட் பண்ணி வைக்கலாம். ஸோ டெபாசிட் பண்ணி வைக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா லலிதால இருக்கு, தங்கமயில இருக்கு. ஸோ ரெண்டுலேயுமே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு ரெண்டு லட்சத்தையும் அப்படியே கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு, இப்போ நீங்கள் இன்னைக்கு போறீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தை கொடுக்குறீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறுனா அதுக்கு வந்துட்டு எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. ஸோ இருபத்தொம்போது கிராம் வருது. ஸோ இருபத்தொம்போது புள்ளி எண்ணூற்றம்பதோ முந்நூற்றம்பதோ வரும். ஸோ அவ்வளோ வந்து நம்ம கொஞ்சம் லெஸ் பண்ணி நான் ரவுண்ட் அப் பண்ணி இருபத்தொம்போது கிராம்னு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அந்த இருபத்தொம்போது கிராம்ன்றப்போ உங்களுக்கு உங்களுக்கு அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாண்டில் வந்து பத்திரத்தில் வந்துட்டு இருபத்தொம்போது கிராமு, ஒரு கிராம் கோல்டு ரேட்டு, டேட்டு இன்னைக்கு நீங்கள் என்னைக்கு டெபாசிட் பண்ணுங்களோ எல்லாமே போட்டு லெவன் மந்த் கழிச்சு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்திரம் போட்டு ரிசிப்ட் மாதிரி கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் வச்சுட்டு அப்போ பதினோரு மாதம் உங்களுக்கு டயர் இருக்குது. ஸோ ரெண்டு லட்சம் தான் இருக்குது. அதுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது கிராம் தான் ஆட் ஆகிரும். கிட்டத்தட்ட மூன்றரை சவரன் கிட்டத்துக்கு உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். அப்போ அந்த ஒன் இயரில் வந்துட்டு நீங்கள் வந்து அஞ்சு சவரன் எடுக்கணுன்றப்ப மூன்றரை சவரன் தான் ஆட் ஆகிருக்கு. அப் பேலன்ஸ் இருக்க ஒன்றரை சவரனுக்கு என்ன பிளான் பண்ணலான்னா, நீங்கள் ரெண்டு லட்சம் பெரிய அமௌண்ட்டாக ஃபுல்லாக போய் கட்டிட்டீங்க. அப்போ மாதம் மாதம் வந்துட்டு நகை சீட்டு போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயும் உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ இதுலேயும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் அஞ்சு சவரனுமே வேஸ்டேஜே இல்லாமல் தாலி சவரன் எடுத்துக்க முடியும். ரெண்டு லட்சம் டெபாசிட் பண்ணதுனாலையும் பேலன்ஸ் இருக்கிறதுக்கு நகை சீட்டு போட்டதுனாலையும் நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஸோ ஏழாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிங்கன்னா போதும். ஏழாயிரம் ரூபான்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒன்றரை சவரன் கிட்ட நீங்கள் வந்துட்டு சேர்த்து வச்சிட முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி இதுக்கு டெபாசிட்டுக்கு வேஸ்டேஜ் இல்லைன்னு சொன்னேன்னா நகை சீட்டுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுக்கிறதுக்கான பிளானாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ப்ரொசீஜரையும் பண்ணணும். டெபாசிட் பண்ணி வைக்கணும். அந்த ரெண்டு லட்சம் உங்களுக்கு ரெடியாக கிடைச்ச அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த நகை சீட்டுன்னு சொன்னேன்னா அது ஒரு ஏழாயிரம் ரூபாய் சீட்டு நீங்கள் போடணும். இது ரெண்டையும் போட்டிங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் லெவன் மந்த் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். ஸோ அப்படி வேஸ்ட் வெயிட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் கட்டுன அமௌண்ட்டுக்கு அப்படியே நகையை வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும். எக்ஸ்ட்ரா ஜிஎஸ்டி வரும். அந்த ஜிஎஸ்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இதெல்லாம் வராது, கம்மியாக தான் வரும். ஸோ இந்த ரெண்டு லட்சம் இந்த இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு சவரன் தனி சவரன் எடுக்கிறீங்க அப்படின்னாலே வேஸ்டேஜ் வந்து ஒரு நார்மலாக ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டாலே அஞ்சு சவரன்றப்போ உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பதினஞ்சாயிரம் கிட்ட வந்துடும். அப்போ ஒரு டென் பர்சன்டேஜ்ன்றப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிட்ட வந்துடும். ஸோ அந்த மாதிரி வரும்போது அந்த அமௌண்ட்டையும் லாஸ் பண்ணாமல் ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி மெத்தடு யூஸ் ஆகும். ஜிஎஸ்டிங்கிறது நம்ம எப்படி பார்த்தாலும் கட்டி தான் ஆகணும். அது கவர்மெண்ட் கொடுக்கறது, கடைக்கு கொடுக்கறது கிடையாது, கவர்மெண்ட் கொடுக்கறது. அதனால அதை கட்டி தான் ஆகணும். ஸோ நம்ம பிளானை நம்ம நம்ம வச்சிருக்க அமௌண்ட் இப்போ ரெண்டு லட்சம்னா அந்த ரெண்டு லட்சத்துக்குமே தங்கமாக நீங்கள் வாங்கிடுவீங்க. இந்த ஏழாயிரம் ரூபாய்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு அப்படியே நீங்கள் நகை சீட்டு ப மாதம் மாதம் கட்டுறதை வந்து கிராமம் வர வச்சிருவாங்க. ஸோ ஃபுல்லுமே நம்ம இதில் எதுவுமே லாஸ் பண்ண போகிறது கிடையாது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம லெவன் மந்த் வெயிட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் லெவன் மந்த் வெயிட் பண்ணி அஞ்சு சவரன் தாலி சவரன் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டு லட்சம் இருக்கு உடனே எடுக்கணும் அப்படின்னா இந்த பிளான் நான் சொல்றேன். ஸோ உடனே எடுக்கணும்னா மூன்றரை சவரன் சவரன்னா ரெண்டு லட்சம், நீங்கள் ரெடி கேஷாக வச்சிருந்த ரெண்டு லட்சத்துக்கு மூன்றரை சவரன் எடுக்க முடியும். அப்போ அந்த பேலன்ஸுக்கு ஒன்றரை சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்? எண்பத்தஞ்சாயிரம் வரும். ஸோ ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வருது. இந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வேஸ்டேஜ் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ். ஸோ இதில் தான் நான் என்ன சொல்லணும்னா என்னோட தாலி செயின் நான் காட்டினேன்ல முன்னாடி, அதுக்கு வந்து எனக்கு வேஸ்டேஜ் போட்டது வந்து த்ரீ பர்சன்டேஜ் போட்டாங்க. ஃபைனலாக நாங்கள் பேசி டூ பர்சன்டேஜுக்கு நாங்கள் எடுத்தோம். ஏன்னா அப்போ வந்து ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. நான் நகை சீட்டு வேறு போடலை, அமௌண்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். நான் வந்து பத்தாயிரரூபா கட்டினேன்னா எனக்கு பத்தாயிரரூபா போனஸை கொடுப்பாங்க, அதில் போட்டு வச்சுருந்தேன். மேபி எனக்கு அது லக்குன்னு தான் நினைப்பேன். ஏன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் போனஸாக கிடைக்குது இல்லை, அது வந்து எனக்கு பெருசாக இருந்துச்சு. ஏன்னா வேஸ்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் தான், ரொம்ப ரொம்ப கம்மியான வேஸ்டேஜாக இருந்துச்சு. ஒருவேளை ஒரு இப்போ நான் வந்துட்டு நகை சீட்டில் போட்டிருந்தேன் எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ளதுக்கு போய் நான் தாலி செயின் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், எயிட்டீன் பர்சன்டேஜுக்கு எனக்கு டூ பர்சன்டேஜ் போக சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் எனக்கு லாஸில் தான் போய் முடியும். அப்போ நான் வந்து அமௌண்ட்டில் போட்டதுனால எனக்கு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சு. டூ பர்சன்டேஜ்ன்றனால எனக்கு வேஸ்டேஜ் கம்மியாக தான் நான் கட்டினேன். ஸோ அந்த மாதிரிலாம் நான் கால்குலேஷன்ஸ் பண்ணி எனக்கு அந்த ஒரு விஷயம் லாபமாக முடிஞ்சனால சந்தோஷமாக இருந்துச்சு. பட் நீங்கள் அமௌண்ட்ல எல்லாம் போடாதீங்க. ஏன்னா அமௌண்ட்டில் வந்துட்டு இப்போ பே போனஸ்லாம் நிறைய இடத்துல கொடுக்கறது கிடையாது, ஒன்லி வேஸ்டேஜ்னு மட்டும் சொல்கிறாங்க. ஸோ அதனால எப்பயுமே நகை சீட்டுன்னா வெயிட்டில் வர வைக்கிறது போட்டால் தான் பெனிஃபிட். ஸோ ஒன்றரை சவரன்றப்போ எண்பத்தஞ்சாயிரம் வரும். ஸோ வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாலாம் இருக்காது. ஸோ வேஸ்டேஜ் நான் இங்கே வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். உங்களுக்கு சிம்பிளான தாலிச்செயின் நான் இப்போ காட்டின முறுக்கு தாலிச்செயின், அதுக்கு வந்துட்டு த்ரீ பர்சன்டேஜ்னு சொல்லி டூ பர்சன்டேஜ் ஆஃபரில் நாங்கள் எடுத்தோம். மேபி வந்துட்டு உங்களுக்கு ஆஃபரில் என்னாலும் சில கடைகளில் வந்து தாலிச்செயினில் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் கூட சொல்லுவாங்க. சில கடைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லுவாங்க, சில கடைகளில் த்ரீ பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் போயிட்டு பீமா கடையில் கேட்ட வரைக்கும் three percentage to four percentage அவ்வளோதான் சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. அந்த மாதிரி மாடலில் எடுத்தீங்க அப்படின்னா மேபி வந்துட்டு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வரும். நான் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன், கம்மியாகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே தான் வரும் வேஸ்டேஜ். இல்லை சரடு வச்சு கொஞ்சம் நார்மல் ட்ரெண்டிங்காக இருக்கிற மாதிரி, ரொம்ப ட்ரெண்டிங்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் வரும். சும்மா நார்மலாக ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது அந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் உள்ளதை எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வேஸ்டேஜ் கட்டணும். ஆக மொத்தம் நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் போட்டால் ஒரு ஒன்பதாயிரம் கிட்ட வரும். அப்போ உங்கள் கையில் இருக்க அமௌண்ட்டு ரெண்டு லட்சம் தான் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வே தேவைப்படுற அமௌண்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படும். ஸோ ரெண்டு லட்சத்தோட இந்த எல்லாம் சேர்க்கும் போது மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரும் நீங்கள் அஞ்சு சவரன் எடுக்கணும்னா. அப்போ ஒரு ஒன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஐடியாவாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிராம் இருபது கிராமுங்கிறப்போ ஒரு ரெண்டரை சவரன் ரெண்டரை சவரன் உள்ள பொருளை நீங்கள் கண்டிப்பாக அடகு வச்சாதான் மேபி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் அடகு வச்சுட்டு அந்த ரெண்டரை சவரன் உள்ள பொருளை அடகு வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் தான் கிடைக்கும். அதே ஸ்டோனு அந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஒரு லட்சமும் கிடைக்காது. ஒரு மூணு சவரன் நான் வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தாராளமாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், கூடவே கிடைக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வைங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ரெண்டு சவரன் ரெண்டரை சவரன் தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்சத்தி ப பத்தாயிரம் ரூபாய்லாம் கிடைக்காது. ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் உங்கள் நகையை பொறுத்து தான் உங்களுக்கு பேங்க்ல வந்துட்டு அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த நகையும் வந்துட்டு எயிட்டீன் கேரக்டராக இருந்துச்சுன்னா அந்த ஒரு லட்சமும் கிடைக்காது. அப்போது நீங்கள் வந்துட்டு மூணு சவரன் கொண்டு போனாதான் எயிட்டீன் கேரக்டராக இருக்கும்போது ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. பேங்க்ல உங்கள் நகையை கொண்டு போயிட்டு எனக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது, இந்த நகைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கோங்க. மேபி ஒரு லட்சம் உங்ககிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னா இருபது கிராம் இருக்குன்னா இருபது கிராமுக்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் மாதிரி போட்டோம்னா ஒரு லட்ச ரூபாய் தான் கிடைக்கும். இருபது கிராம் இத்தனைக்கும் நான் லெஸ் பண்ணவே இல்லை. ஸ்டோனு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லெஸ் பண்ணுவாங்க. இல்லைனா ஒவ்வொரு பேங்க்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுக்குமே கொடுக்க மாட்டாங்க. சில பேங்க்ல கொடுப்பாங்க, சில பேங்க்ல வந்து ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்க. இருபது கிராம்ல ஸ்டோனே இல்லாமல் இருந்துச்சு, ஃபுல்லாக தங்கமாக இருந்துச்சுன்னு பதினெட்டு கிராம் பத்தொன்பது கிராம் தான் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு தக்க பிளான் பண்ணிட்டு போங்க. நான் இது எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். இருபது கிராம்ன்ட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் மாதிரி போட்டோம்னா ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும். கிட்டத்தட்ட இருபது கிராம்னா ரெண்டரை சவரன். ஸோ எக்ஸ்ட்ரா அதுக்கே நீங்கள் வந்துட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நமக்கு தேவைப்படுதான். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஒரு லட்சம் தான். அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேற நீங்கள் ரெடி பண்ணணும். ஸோ ரெடி கேஷாக வந்துட்டு நீங்கள் அந்த பத்தாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிக்கணும். அப்படி ரெடி பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். நீங்கள் ரெண்டு லட்சம் ஏற்கனவே வச்சிருப்பீங்க. ஸோ மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அஞ்சு சவரனை எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ ஒன் இயர் ஒரு டைம் எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் நாள் எடுத்துக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில், இல்லை மேபி உங்கள் கிட்ட வந்துட்டு கோல்டு காயின்ஸ், ஏன்னா கோல்டு காயின்லாம் வந்து பேங்க்ல அடகுல எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் வீட்டில் இருக்குது, ஒரு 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 கிராம் ரெண்டு கிராமில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டுமே இந்த பேலன்ஸ் இருக்க பத்தாயிரம் ரூபாய்க்கு பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சுட்டு அந்த அமௌண்ட்டை வந்து வீணடிக்காமல் பிளான் பண்ணி பண்ணணும். உடனே எடுக்கணும்னா இதுக்கான தக் இதுக்கு தக்கன நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு நகையை வச்சிருக்கணும். இல்லை இந்த ரெண்டு லட்சத்துக்கு தக்கன அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேலன்ஸ்க்கு தக்கன நீங்கள் அமௌண்ட் ரெடி பண்ணிக்கணும். அமௌண்ட் ரெடி பண்ண முடியாதவங்க அப்போது அந்த ரெண்டு லட்சத்தை வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு லெவன் மந்த்தில் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு சைடாக லெவன் மந்த் இதுக்கும் வெயிட் பண்ணணும். நீங்கள் அதே டைமிங்கில் ஒரு நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா அதுக்கும் லெவன் மந்த் வெயிட் பண்ணணும். மாதம் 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 கட்டி அதில் ஒரு கிராம் சேர்த்து வச்சிருப்பீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும், இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்துட்டு நீங்கள் அஞ்சு சவரனுமே வேஸ்டேஜே இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச நல்ல ட்ரெண்டிங்கில் சூப்பர் மாடலில் உள்ள தாலி செயின் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதுக்கு வந்துட்டு பதினோரு மாதம் வெயிட் பண்ணணும். இல்லை நான் அப்படியெல்லாம் வெயிட் பண்ண முடியாதுன்னா இந்த மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு மூணு சவரன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா நான் சொன்னேன்ல இந்த பத்தாயிரம் ஒரு லட்சம் அப்படின்லாம் பிளான் பண்ணாமல் மூணு பவனை நீங்கள் கொண்டு போய் அடை வச்சு ஒரு ஒன்று இருபது வாங்கிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு லட்சத்தை கொண்டு போனீங்கன்னா க சூப்பராக நீங்கள் வந்துட்டு நல்ல மாடலாக எடுத்துகிட்டு வந்துட முடியும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் கொண்டு போகும்போது. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நான் வந்து தாலி செயின் எடுக்கும்போது அமௌண்ட் பேஸில் தான் போட்டிருந்தேன். எனக்கு பத்தாயிரரூபா போட்டிருந்தப்போ பத்தாயிரரூபா போனஸாக கிடச்சிச்சு. ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால எனக்கு ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகையை பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்ட வேண்டிய ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த சீட்டை மட்டும் நான் திரும்ப கண்டினியூ பண்ணலை. ஏன்னா அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அதே மாதிரி மாடலில் நான் எடுக்க போகிறது கிடையாது. அடுத்தடுத்து வந்து நெக்லஸோ ஹாரமோ எடுக்கும்போது நல்லா பெருசாக எடுக்கும்போது ட்ரெண்டிங்காக நியூவாக டர்க்கி மாடல், கேஸ்டிங் மாடல், அதுவும் கேஸ்டிங் மாடலும் இந்த டர்க்கி மாடலாம் போனீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப அதிகம். கேஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது குட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா வெயிட்டடாக இருக்கும். அதெல்லாம் ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகம்.
இருக்கிற ஜுவல்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டிங்க்கு தான் அதிக வேஸ்டேஜ் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயும் போடுவாங்க. ஸோ இது ரெண்டுலேயுமே வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும். அதனால வந்துட்டு அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு நிதானமாக பிளான் பண்ணி நகை சீட்டு போடணுன்னா வெயிட்டில் தான் போடணும், நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு தான் அப்புறம் வந்து வெயிட்டில் போட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டில் போட்டு போனஸில் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ வந்துட்டு பத்தாயிரரூபா போட்டேன்னா எனக்கு பத்தாயிரரூபா போனஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை சவரன் எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இயரில் எத்தனை சவரன் எடுக்கணும் ஏதாச்சும் பிளான் சொல்லுங்கள். என்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எனக்கு இத்தனை பவுன் இருக்குது. அதே மாதிரி கேட்டிருந்தாங்க, பத்து சவரன் அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவும் கண்டிப்பாக வந்துட்டு நான் போடுவேன். போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் லிங்க் கீழே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா மெயினாக எல்லாரும் வந்துட்டு அந்த அடகு வைக்கிற மெத்தடை கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அடகு வைக்கிற மெத்தடை நான் தெளிவாக சொல்லிடுறேன். அடகு வைக்கணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை திருப்பணும்னு ஒரு எண்ணம் இருக்கணும். அது இருந்தால் மட்டுமே தயவுசெய்து அடகு வைக்கிறத பற்றி பேசுங்க. ஏன்னா என்கிட்ட இவ்வளோ சவரன் இருக்குக்கா, இதை அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் நான் ஒரு வீடியோ போடுறதை பார்த்துட்டு ஆர்வமாக கேட்குறீங்க. அதுக்கான பிளான் நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் யோசிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. எனக்கு ஏன்னா நமக்கு ஒரு தப்பான விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஆயிடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே எங்கள் அம்மாலேருந்து எல்லாருமே பண்ண ஒரு விஷயந்தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போடுவாங்க. அது போக பெரிய ஒரு ஜுவல்ஸ் எடுக்கணும்னா இருக்கிற நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு பெருசாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இருக்கிற நகையை திருப்புறதுக்கு அடுத்த பிளானாக அதாக தான் இருக்கும். அடுத்து சேவிங்ஸ் பண்ண மாட்டாங்க. அந்த நகையை திருப்புறதுக்கு என்ன பிளானோ அதை தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்கள் ரெண்டு நகையும் சேஃபாக இருக்கும். ஸோ அதை பற்றி நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு மேபி இல்லைக்கா என்னால் பிளான்னா சூப்பராக நான் பண்ணிடுவேன், அந்த நகையும் திருப்பிடுவேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை சவரன் உங்ககிட்டே இருக்குது, அதுக்கு எவ்வளோ எடுக்கலாம் அடகு வச்சா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Thank you friends, bye.